உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன மூன்றாம் ஈற்று சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா 5 மாத சினைங்க. நல்ல குணங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. சென்ற ஈற்றில் பார்த்தீங்கன்னா 2 ஒன்றையும் பால் கறந்துருக்குங்க. ஒரு நாள் பால் அளவாக 3.5 லிட்டர் வருங்க. இந்த கறவை பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.